அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போதைப்பொருள் தடுப்பு சட்டம் உட்பட மூன்று பிரிவுகளின் கீழ் நடிகர் srikanth மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். போதைப்பொருள் தடுப்பு சட்டம் உட்பட மூன்று பிரிவுகளின் கீழ் நடிகர் srikanth மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். போதைப்பொருள் வழக்கில் கைதான நடிகர் srikanth தொடர்புடைய வழக்கின் முதல் தகவல் அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏ ஒன் குற்றவாளியாக பிரதீப் குமார், ஏ டூ குற்றவாளியாக ஜான் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் ஏ த்ரீ குற்றவாளியாக நடிகர் srikanth சேர்க்கப்பட்டுள்ளதாக முதல் தகவல் அறிக்கையில் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப srikanth கைதாகி இருக்கிறார். அவருடைய வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
கொக்கைன் உபயோகப்படுத்தியதாக நடிகர் srikanth நேற்று கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரை வருகிற ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நேற்று கைது செய்யப்பட்டவுடன் முதல் தகவல் அறிக்கையானது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முதல் தகவல் அறிக்கையில் சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார் என்பவரும், அதே போல பெங்களூரை சேர்ந்த ஆப்பிரிக்கா பெங்களூரில் வசித்து வரும் ஜான் என்ற ஆப்பிரிக்கா அவரும் ஏ ஒன் ஏ டூ குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொக்கைன் வாங்கி உபயோகப்படுத்திய விவகாரத்தில் நடிகர் srikanth மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பிரதீப் குமார் மற்றும் நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த பிரசாத் என்பவரிடம் இந்த இந்த நிலையில முதல் தகவல் அறிக்கையில பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பா அவர் இந்த தொடர்ச்சியாக பிரதீப் குமார் மற்றும் பிரசாத்திடம் போதைப் பொருள் வாங்கியது தெரிய வந்ததை அடுத்து மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கார். இதற்கிடையே பிரதீப் குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்ட பிரதீப் குமார் மற்றும் நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த பிரசாத் ஆகியோரை காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் முடிவு முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த இருவரையும் காவலில் எடுத்து விசாரித்தால் நடிகர்கள் எந்தெந்த நடிகர்கள் இந்த கொக்கைன் போதைப் பொருளை வாங்கி உபயோகிக்கிறார் உபயோகித்தார்கள் என்ப என்ற விவரம் தெரிய வரும். இதனிடையே இதற்கிடையே வந்து ஏற்கனவே நடிகர் கிருஷ்ணா ஸ்ரீகிருஷ்ணா கழுகு திரைப்படத்தில் கதாநாயகர் நடித்த ஸ்ரீகிருஷ்ணா உபயோகப்படுத்தியதாக விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவருக்கு சம்மன் கொடுக்க நுங்கம்பாக்கம் போலீசார் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவர் கேரளாவில் படப்பிடிப்பில் இருப்பதாக வந்த தகவல் எடுத்து அவரை சம்மன் கொடுத்து நேரில் அழைத்து விசாரிக்க முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த போதைப்பொருள் விவகாரத்துல முக்கிய குற்றவாளிகளை பிடிக்க நுங்கம்பாக்கம் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விவகாரத்துல எந்தெந்த நடிகர்கள் போதைப் பொருளை வாங்கினார்கள் என்பது குறித்து அட்டவணையை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ராம்குமார்.